மகிழ்ச்சியின் மந்திரம் நலம் தரும் நல்லவர் நட்பு. முகத்திற்கு முதல் அழகு எது தெரியுமா? மலரின் மேல் வண்ணத்துப் பூச்சி அமர்வது போல, உங்கள் உதடுகளின் மேல் மின்னும் புன்னகைதான். ஒவ்வொருவரின் முகத்திற்கும் முதல் அழகு அதுதான், இயற்கையான புன்னகை. புன்னகை என்னும் நாணயம் எந்த தேசத்திலும் செல்லுபடியாகும். அந்நிய தேசத்திலும் அதற்கு தனி வரவேற்பு உண்டு. மகிழ்ச்சி என்பது ஒரு வரவு மாதிரி. அந்த வரவை வரத்தை பெற்றவர்கள் அப்படியே வைத்திருக்காமல் ஜனங்களின் மத்தியில் செலவிடும்போது அது மறுபடியும் வந்து நம் இதயக் கிண்ணத்தை நிரப்பும். மனித வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதும் துன்பம் என்பதும் ஒரு மனநிலையே தவிர வேறு ஒன்றுமில்லை. மகிழ்ச்சியான மனநிலையுடன் பேசுகின்றபோது எந்த சங்கடமும் எட்டிப் பார்த்ததில்லை. தங்களுக்கு உள்ளேயும் சுற்றியும் எல்லா இடங்களிலும் எல்லையற்ற ஆனந்த சுரங்கம் இருக்கிறது என்பது பலருக்கு தெரியாது. அவர்கள் இன்னும் அதை கண்டுபிடிக்கவில்லை. நரக வாழ்க்கை என்பது என்ன? அறியாமைதான் நரகம். பெரிய ஆற்றின் கரையில் உட்கார்ந்துகிட்டு தாகத்தால் நாம் இறந்து கொண்டிருக்கிறோம். உணவுக் குவியல்களுக்கு அருகே அமர்ந்து கொண்டு பசியால் செத்துக் கொண்டிருக்கிறோம். இதோ ஆனந்தமான பிரபஞ்சம் உள்ளது. ஆனால் அதை நாம் காணவில்லை. நாம் எப்போதும் அதற்குள் தான் இருக்கிறோம். ஆனால் எப்போதும் தவறாகவே புரிந்து கொள்கிறோம். இந்த ஆனந்தமயமான பிரபஞ்சத்தை நமக்கு காட்ட முயல்வதாகத்தான் எல்லா மதங்களும் கூறுகின்றன என்கிறார் விவேகானந்தர். இரவும் பகலும் வெறும் கால மாறுபாடுகள்தான், வெளிச்சம் என்பது உள்ளே ஏற்பட வேண்டும் என்கிறது ஒரு ஜென் தத்துவம். உங்களுக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை கண்டு எடுப்பதே மகிழ்ச்சியின் மந்திரம். அதை மேலும் அறிவோம் வாருங்கள். மகாபாரத யுத்தம் முடிந்தது. யுதிஷ்டிரர் நாட்டின் ஏக சக்ராதிபதியானார். யுத்தத்தில் அர்ஜுனனால் அடித்து வீழ்த்தப்பட்ட பீஷ்மரோ உத்தராயணத்தை எதிர்நோக்கி அம்பு படுக்கையில் படுத்துக் கிடந்தார். அந்த சமயத்தில் அவர் யுதிஷ்டிரருக்கு பல நீதிகளை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அவர் நீதி நெறிகளைச் சொல்லுவதைக் கேட்டுக்கொண்டிருந்த திரௌபதி திடீரென்று சிரித்துவிட்டாள். எதற்காகச் சிரிக்கிறாய் மகளே? பீஷ்மர் கேட்டார். ஒன்றுமில்லை, என்னை மன்னியுங்கள் என்றாள் திரௌபதி. இல்லை, உன்னை போன்ற உத்தமப் பெண்கள் இப்படி பெரியவர்களுக்கு எதிரில் அசாதாரணமாகச் சிரிக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும், வெட்கப்படாமல் சொல் மகளே என்றார். திரௌபதி கரம் குவித்து அவரை நமஸ்கரித்துவிட்டு, நான் சொல்லப் போகும் காரணத்தைக் கேட்டு தாங்கள் என்னை கோபித்துக் கொள்ளக் கூடாது. தாங்கள் கேட்டுக் கொண்டதால்தான் நான் இதைச் சொல்கிறேன். அன்றைக்கு துரியோதனன் சபையில் துச்சாதனன் என் புடவையை பிடித்து இழுத்து, என்னை மானபங்கம் செய்தபோது தாங்களும் அதை பார்த்து கொண்டுதானே இருந்தீர்கள். அந்த நேரத்தில் இந்த ஞானம் எல்லாம் எங்கே போனது? வாய் மூடித்தானே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தீர்கள். அதை நினைத்தேன், எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். அதைக் கேட்டு பீஷ்மர் சொன்னார், அம்மா குழந்தாய், நீ கேட்டது சரியான கேள்விதான். ஆகவே உன்னை மன்னிப்பதற்கு ஒன்றும் இல்லை. நான் துரியோதனன் சபையில் இருந்தபோது துஷ்டனான அவன் போட்ட உணவைச் சாப்பிட்டு என் புத்தி மழுங்கிப் போயிருந்தது. கெட்டவர்கள் போடும் உணவைச் சாப்பிட்டால் நம் மனதும் கெட்டு விடும் என்பது சாஸ்திரம் சொல்லும் உண்மை.
இப்பொழுதோ அந்த சாப்பாட்டைச் சாப்பிட்டு உடம்பில் ஊறியிருந்த அத்தனை இரத்தத்தையும் ஒரு சொட்டு விடாமல் அர்ஜுனன் யுத்தக்களத்தில் எடுத்து விட்டதால் என் புத்தி தெளிந்துள்ளது. அதனால் ஞானோபதேசம் செய்ய முடிந்தது என்றார். இதைத்தான் கண்ணதாசன் சேரும் இடத்தில் சேருதல்தான் சீரும் சிறப்பும் சேருமடா என்றார். நல்லவர் நட்பு நலமே தரும் என்பதை உணருங்கள். வாழ்க்கையும் நட்பும் நாம் தேர்ந்தெடுப்பதில்தான் உள்ளது. பற்கள் முளைக்கும் விழும், ஆனால் நாக்கு இறுதி வரை இருக்கும். அதுபோல மனிதர்கள் தோன்றுவார்கள் மறைவார்கள், ஆனால் உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும் என்ற ஜென் தத்துவம் போல மாறும் உலகின் மாறுதல்களை உணர்ந்து வாழ்க்கை பயணம் தொடர வேண்டும். உங்கள் தவறுகள் மூலம் உங்களை திருத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். பிறர் செய்த தவறுகள் மூலம் பாடம் கற்றுக்கொள்வது அதிபுத்திசாலித்தனம் என்கிறார் ரோஜர் வானோஷ். சரி, எது புத்திசாலித்தனம், எது அதிபுத்திசாலித்தனம், எது சமயோசித புத்தி? ஒரு சமயம் நெப்போலியன் தமது படையின் துணைத் தளபதியிடம், நம்முடைய படையில் மொத்தம் 1,00,000 வீரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா எனக் கேட்டார். மன்னிக்க வேண்டும் தலைவரே, நம் படைவீரர்கள் எண்ணிக்கை 60,000 தான் என்று விளக்கினார் துணை தளபதி. நண்பரே, என்னையும் சேர்த்து எண்ணி பாருங்கள், 1,00,000 வரும் என்ற நெப்போலியனின் புத்திசாலித்தனமான பதிலில் ஒரு வேகமும் தன்னம்பிக்கையும் இருப்பதை அறியலாம். தன்னை அறிந்தவர் எப்போதும் இப்படித்தான் பேசுவார்கள். விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசனின் 55வது பிறந்த நாள் பிரபல மனிதர்கள் முன்னிலையில் விருந்துடன் கோலாகலமாக நடந்தது. இனிமேல் நீங்கள் என்ன செய்வதாக உத்தேசம் ஒரு பிரமுகர் எடிசனிடம் கேட்டார். 75 வயது வரை ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பேன். 80வது வயதில் பெண்களுடன் ஏதாவது வம்பளந்து கொண்டு இருப்பேன். 85 வயதில் கோல்ஃப் விளையாடக் கற்றுக்கொள்ளலாம் என்றிருக்கிறேன். சரி, 90 இல் என்ன செய்வீர்கள் ஆர்வமாய் இன்னொரு பிரமுகர் கேட்டார். 30 ஆண்டுக்குப் பின்னர் நடக்கப் போகிறதைப் பற்றி எல்லாம் நான் திட்டமிடுவதில்லை என்றாராம் எடிசன். காலத்தின் போக்கை ஒட்டிச் செயல்படுபவன் வெற்றி அடைவான். காலத்தோடு ஒன்றத் தெரியாதவனுக்கு தோல்வியே மிஞ்சும். எல்லா மனிதர்களும் செல்வத்திற்கும் புகழுக்கும் பாடுபடுகிறார்கள். சிலர் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள், வேறு சிலர் அவசரப்படுவார்கள். சிலருக்கு வழி அதிரடி, வேறு சிலருக்கு தம் திறமையில் நம்பிக்கை. சிலர் பொறுமைசாலிகள், வேறு சிலர் அதற்கு நேர் எதிர். இதில் நீங்கள் எப்படி?